அயனார் துணை நாளைக்கான புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவனுடைய அம்மா எப்படியாவது இந்த பணத்தை நைட்டுக்குள்ளே எடுத்தே ஆகணுங்கிறதுக்காக எல்லாரும் தூங்க விட்டு நைஸாக அந்த பணத்தை போயிட்டு எடுக்கிறாங்க. அந்த பணத்தை எடுத்ததை நிலா பார்த்துட்டு அவங்கள கையும் காலமாக பிடிச்சிறாங்க. என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ நம்பி உங்களை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தோம், முதல்ல யார் நீங்கன்னு சொல்லிட்டு நிலா அவங்க கிட்ட பயங்கரமாக கோவப்படுறாங்க. அடுத்து அந்த லேடியும் இதுலேருந்து எப்படியே தப்பிக்கணுங்கிறதுக்காக தயவு செய்து என்னை மன்னிச்சிடுமா, எனக்கு ஊர் சுற்றி கடன் இருக்கு, கடங்காரங்களுக்கு பணத்தை கொடுத்தே ஆகணும், அந்த சுச்சுவேஷனுக்காக இந்த பணத்தை நான் திருடினேன், மற்றபடி என் மேலே எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. நிலா இந்த விஷயம் மட்டும் பல்லவனுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா அவனால தாங்கிக்கவே முடியாது. இப்பதான் அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான், தன்னுடைய அம்மா திரும்பி வந்ததை நினைச்சு மறுபடியும் இவங்களை பத்தின உண்மை தெரிஞ்சுன்னா பல்லவன் தாங்கிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அடுத்து நிலா அந்த லேடி கிட்ட நான் இந்த விஷயத்தை வீட்டுல சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, இந்த ஒரே பல்லவன் அடுத்து நிலா அவங்க கிட்ட இந்த விஷயத்தை வீட்டுல சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகுது, ஆனா பல்லவன் தன்னுடைய அம்மாவோட திருடனும் தெரிஞ்சா கண்டிப்பா அவனால தாங்கிக்கவே முடியாது, பல்லவனுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்த நான் சொல்லாம மறைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவங்க கிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க. அடுத்து நிலா நடேசன் கிட்ட எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சே ஆகணும், தயவு செய்து சொல்லுங்க, நீங்க எதுக்காக அவங்க கிட்ட ரொம்பவே கோவப்பட்டு அவங்கள வெறுத்து ஒதுக்குறீங்க, உங்களுக்கும் கோமலுக்கும் உங்களுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க கேட்குறாங்க. ஆனா நடேசன் கூடிய சீக்கிரமாவே அவளை பத்தி நீங்க எல்லா உண்மையும் தெரிஞ்சுப்ப, அப்போ நேடா அந்த லேடியை வீட்டுக்கு கூட்டு வந்து நினைச்சு கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் வருத்தப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லி முடிச்சுறாங்க. ஒரு பக்கம் நிலா எப்படியாவது இந்த லேடியை பத்தின உண்மை எப்படியாவது நம்ம கண்டுபிடிச்சு பல்லவனுக்கு அந்த உண்மையை தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முடிவு பண்றாங்க.